அடிப்படை தகுதி உன்னை அறிய உனக்கு ஒரு கேடில்லை அப்படின்னு அவரே சொல்றார். தன்னை அறிய தனக்கு, திருமந்திரம் சொல்லுது, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னையே அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானேன்னு சொல்றார். ஆகவே மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவனும் இறைவனை அடைய முடியும். அதுக்கு இவனுக்கு உலக வாழ்க்கையில ஊறி போய் அமிழ்ந்து போய் கிடக்கின்ற காரணத்தினால இவனே முயற்சி எடுக்காம இருக்கின்றானே தவிர இவனுக்கு எல்லா தகுதியும் வைத்துத்தான் இறைவன் படைத்திருக்கின்றான். இவன் வரணும், இவன் முயற்சி பண்ணணும். அறம் செய்ய விரும்புன்னு ஔவையார் ஒன்று சொன்னாங்க பாருங்க. அறம் செய்யங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பரிபாஷையில தான் அது ஔவையாருடைய பாடலும் அமைந்திருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், அன்று ஆளின் கீழிருந்து அறஞ்சொன்னானேன்னு சொல்லுவாங்க. அந்த அறம் என்பதற்கு குரு உபதேசம் பண்றதுக்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் அறம் செய்வதற்கு, உனக்கு உபதேசம் செய்வதற்கு நீ விரும்பு, நீ ஆசைப்பட்ட போதும். அவங்க தயாரா இருக்கிறாங்கப்பா, குருநாதர் தயாராக இருக்கிறார், நீ அதுக்கு தயாராக இரு, நீ விரும்பினால் போதும் அப்படின்னு தான் அவ்வை கூட சொல்லியிருக்காங்க. அதனால மனிதன், ஒவ்வொரு மனிதனும் பிறப்பை அறுப்பதற்கான சித்தருடைய நெறியிலே செல்ல முடியும். நல்ல உயர்ந்த உன்னதமான நிலையை வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்தை நிலைக்கு அவன் போக முடியும்.
குருவின் பெருமையை இவர் இப்படி உரைக்கின்றார்.
கண்டிப்பாக குரு இல்லா வித்தை பாழ். நீ ஒரு மனிதன் அந்த இதுல பாதையில, ஞான பாதை என்று சொல்லுவோம்னா agaththiyar சொல்லுகிறார், தொட்டு விடலாகாது ஞான மார்க்கம் துரிய நிலை நன்றாக தோன்று மட்டும் அப்படின்னு பல சித்தர்களும் அதைத்தான் வார்னிங் கொடுக்குறாங்க, எச்சரிக்கை கொடுக்குறாரு. அதே மாதிரி மகத்தான ரகசியமாடா ஞான மார்க்கம் சிறுபிள்ளை யாம் ஒருவன் தீண்ட போகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால குரு நாம் அவரை அண்டி அவர் சொல்லுகின்ற வகையில ஞான பயிற்சி செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே மாதிரி உடல் அமைப்பு கிடையாது. நீங்கள் நல்லா அதை தெரிஞ்சுக்கணும். அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் சில விதமான சிக்கல்கள்லாம் ஏற்படும். அந்த சிக்கல் உடனுக்குடன் குரு தீர்த்து வைக்கணும், அன்னைக்கே தீர்க்கணும். அப்போ அவர்கிட்ட நீங்கள் உரையாடணும், சொல்லணும், ஐயா இந்த மாதிரி இருக்கு, எனக்கு இந்த கோளாறு ஏற்படுது, இந்த மாதிரி நரம்புகள் ஏதாவது ஒரு பலகீனம் ஏற்படுது, அல்லது இந்த மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுது, நடக்க முடியல, பலகீனமாக இருக்கிறது, அது எல்லாத்தையும் நாங்கள் குருவனிடத்தில் சொன்னால் உடனுக்குடன் அதுக்கு உண்டான மாற்று என்ன வழியோ அதை சொல்லுவார். அதன்படி நீங்கள் பயிற்சியை தொடரணும்.
சூட்சும நிலையில் சித்தர்களின் தரிசனங்களை பற்றி ஒரு தகவல்.
அதாவது சூட்சமத்தில் இருக்கிற குருவும் வருவது உண்டு. அது ரொம்ப ரேர் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, அது மாதிரி ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி அது.
சாதாரணமாக நாம் தூளத்தில் உள்ளவரைத்தான் தேடி போகணும். அது விட்டகுறை தொட்டகுறை வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. போன ஜென்மத்தில் யோகியாக இருந்து மரணம் அடைந்தவர்கள் இருப்பார்கள். அவங்களுக்கு ஏதாவது சில மாதங்கள் பிறந்து கூட அந்த மாதிரி திரும்ப இறந்து அந்த மாதிரி நிலைமை அடைவாங்க. அப்படி இல்லாதவர்கள் கொஞ்ச நாள் வந்து அந்த பயிற்சியை செஞ்சு பூரணத்துவத்தை அடைவார்கள். அதுக்கு வந்து தான் வந்து அந்த மாதிரி சூட்சமத்திலையும் வந்து வருவது உண்டு. என் குருநாதர் கூட அவருடைய குருநாதர் சூட்சமத்தில் தான் வந்து அவருக்கு தீட்சை கொடுத்தார்.
யோக மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் உள்ள வித்தியாசங்களை தன் அனுபவ முதிர்ச்சியால் இப்படி விவரிக்கின்றார்.
இதுக்கு தாயுமானவர் தெளிவான பதில் சொல்றாரு. விரும்பும் சரியை முதல் Gnanam வரை அரும்பு மலர் காய் கனியாகும் பராபரமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது அரும்பு மலர் காய் கனி என்று ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. அப்ப இதுல எது உயர்வு என்று சொல்ல முடியுமா? அரும்பு தான் வந்து மலராகுது, மலர் தான் வந்து காய் ஆகுது, காய் தான் கனி ஆகுது. ஆகவே எதை நாம் சாப்பிட முடியும்? கனியைத்தான் சாப்பிட முடியும். ஆகவே கனிதான் உயர்வு, ஞானம்தான் உயர்ந்தது என்று நாம் சொல்லுகின்றோம். நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, Yogam என்று உயர்ந்தது இல்லையா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. எத்தனை காலமும் தான் Yogam இருந்தால் என் அகப்பே முத்தனும் ஆவாயோ மோட்சமும் உண்டாமோ நாசமாவதற்கே நாடாதே சொன்னேன் என்று அகப்பே siththar சொல்லுகிறார். நாசமாவதற்கு என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், நீங்க பிறப்பை அறுக்கக்கூடிய மார்க்கம் Yogam அல்ல. நீங்க யோக மார்க்கத்தில் எத்தனை ஆண்டு காலம் இருந்தாலும் கூட மீண்டும் பிறக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படுமே தவிர உங்களால் பிறப்பை அறுக்க முடியாது. அதுக்கு தான் நாசம் என்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே Gnanam ஒன்றுதான் பிறப்பை அறுக்கக்கூடிய மார்க்கமாகும்.
பின் யோக பயிற்சியினால் ஏற்படும் பயனை இன்னதென்று அளவிடுகின்றார்.